Hi buddies, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டினுடைய கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தென்பெண்ணை ஆற்றின் பாலத்துக்கு அருகாமையில் அமைந்துள்ள ஒரு புளியந்தோப்புல அடைபட்டிருந்த ஆவியை திறந்துவிட்ட பிறகு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய காணொலியும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷ்யமும் குறையாமல் நீங்கள் அப்படி எதிர்பார்க்கலாங்க. இது போன்று உங்கள் வாழ்விலும் ஏதாவது திகில் சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பலாங்க. ஒருவேளை அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Instagram link கொடுத்துருக்கேங்க. அதில் போயிட்டு ஃபாலோ கொடுத்துட்டு வாய்ஸ் நோட்டாக கூட ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தாலும் சரி, புதிய பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தென்பெண்ணை ஆற்று பாலத்துக்கு அருகாமையில் உள்ள ஒரு புளியந்தோப்புல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதாம் காலகட்டத்தில் நடந்த சம்பவம் தாங்க இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பியது குட்டை அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நினைச்சான்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, இவருக்கும் இவருடைய நண்பர்களுக்கும் அந்த ஏரியாவில் குடியிருக்கக்கூடிய மக்களுக்கும் நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் காலகட்டத்தில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த லாக்டவுன் பெருந்தொற்று காரணமாக நிறைய இடத்துல வந்து லாக்டவுன் போட்டிருந்தாங்க. அதனால வேலைக்கே போகாமல் வந்து நிறைய பேர் இந்த கிராமத்துக்குள்ள ஏரியாக்குள்ளேயே தான் இருந்திருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து இந்த ஆன்லைன் ஜாப் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்துக்குள்ளேயே விட்டுட்டு வெளியே எங்கேயும் போகாமல் அவங்க இப்படி தாங்க இருந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த மின்னஞ்சல் அனுப்பிய குட்டை இருக்கார் இல்லையா, அவருடைய நண்பர் ஒருத்தர் கேசவன் இருந்திருக்காருங்க. அவர் மட்டும் இரண்டு மூன்று நண்பர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் கம்பெனில அங்கே வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அந்த பெருந்தொற்று காரணமாக வந்து அந்த கம்பெனிலையுமே வந்து கொஞ்ச நாள் கழிச்சு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால இவங்க வந்து கிராமத்திலேயே சுற்றிட்டு தெரிஞ்சிருக்காங்க. பொழுது போகலைன்னா பக்கத்தில் கிரிக்கெட் விளையாடுறது அந்த மாதிரி செயலாக தான் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா ரொம்ப தூரம் அவங்க வெளியே போக முடியாது இல்லையா. அதனால அதுக்கு பிறகு என்ன பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, நான்கு ஐந்து நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, கோழிக்கறி எடுத்து வதக்கி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நம்ம வந்து ஜாலியாக இருக்கலாம்டா அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணுறாங்க. இந்த உங்களுடைய முடிவை வந்து அவங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட பிறகு அவங்களுடைய நண்பர்கள் பூரா இந்த குட்டைகிட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, குட்டைன்னு சொல்கிறேன்ற மாதிரி கிண்டலாக நினைக்காதீங்க, அவருடைய முழு பேர் வந்து செல்வராஜ். ஆனால் அந்த குட்டைன்றது வந்து அந்த பட்ட பேர் வந்து எல்லாருமே வச்சு கூப்பிடுறதுனால சின்ன வயசுலேருந்தே இது ஒரு பேராகவே அது மாறிடுச்சுங்க. அவருடைய பேர் அப்படி தான் மென்ஷன் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு. உடனே இந்த விஷயத்தை எல்லா நண்பர்களும் சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம எந்த இடத்துக்கு போய் இந்த மாதிரி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை வருதுங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கூட்டத்தில் இருக்க ஒரு நபர் என்ன பண்ணுறாருன்னா, நம்மளோட மூர்த்தி அண்ணன் இருக்காருல்ல, அவருடைய தோப்புல போய் சமைக்கலாம், அங்கே ஒரு புளியந்தோப்பு இருக்குது அப்படின்றாருங்க. இதை கேட்டுட்டு இருக்க சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு பூரா தூக்கி வாரி போட்டுச்சுங்க. என்னடா சொல்ற, ஏன் இப்படி மூர்த்தி அண்ணன் தோப்பு பொண்ணுன்ற, வேற எந்த இடமே இல்லையா அப்படின்றாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு அமானுஷ்யம் நடந்திருக்குங்க. இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும். இந்த விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் அவங்களுடைய நண்பர்கள் தகச்சு போயிட்டாங்க இல்லையா. அதுக்கு பிறகு இந்த கேசவன்றவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடா, நீங்க என்னடா எதுக்கு எடுத்தாலும் பயந்துட்டு இருக்கீங்க, இந்த ஏரியாக்காரங்களுக்கு வேற வேலையே இல்லை, கட்டுக்கதையை வந்து அடிக்கிட்டே போவாங்க, சும்மா வாடா அங்கேயே போய் சமைக்கலாம், அங்கே தாண்டா வந்து மரங்கள் நிறையா இருக்கும், நம்ம பக்கத்தில் கிணறு இருக்கு, நல்லா குளிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவை சொல்றாருங்க. இந்த விஷயத்தை கேட்டுட்டு இருந்தா அந்த நண்பர்கள் வட்டாரத்தில் ஒரு நண்பர் மட்டும் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் சொல்றதான் கரெக்டு, என்ன ஆவி எதுவும் வரந்து அடிச்சுன்னு பயப்படுறீங்களா, அந்த ஆவியை வந்து இந்த மரத்தில் வந்து புளிய மரத்தில் வந்து ஆணி அடிச்சு வச்சிருப்பாங்க போலங்க, ஆல்ரெடி மாந்திரிவாதி மாதிரி பண்ணி வச்சிருப்பாங்க போல, அதனால நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லடா, வாடா போவோம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த குட்டை மட்டும் அவங்களுடைய எல்லா நண்பர்களுமே கிளம்பி அந்த ஸ்பாட்டுக்கே போகிறாங்க. அதன் பிறகு அந்த தோப்புல அவங்க நினச்ச மாதிரி அந்த கோழிக்கறியெல்லாம் வாங்கிட்டு போயிருப்பாங்க போல, அதுக்கேற்ற போல மசாலா அதுக்கப்புறம் அரிசி எல்லாமே வாங்கிக்கிட்டு அங்கனுக்குள்ளேயே சாப்பாடு செஞ்சு நல்லா செஞ்சு அங்கனுக்குள்ளே பேசிட்டு சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சமையல் செஞ்சுட்டு இருக்க இடத்த பார்த்தீங்கன்னா புளிய மரத்துக்கு கீழே தாங்க. அப்படி உட்காந்துருக்க இடத்துல இருந்து ஒரு நாலு மரம் தள்ளி தாங்க ஒரு மரம் இருந்துக்குது. அந்த மரத்தை வந்து இந்த கேசவன்றவர் உத்து பார்த்துருக்காருங்க. உடனே உங்க நண்பர்கள் இருக்க ஒருத்தவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, என்னடா நீ அந்த மரத்தை உத்து பார்த்துட்டு இருக்க அப்படின்னு உடனே இந்த கேசவ என்ன சொல்றாருன்னா, அது ஒன்றும் இல்லடா, இதுல தானே அந்த பேயை அடைச்சி வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் உத்து பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு உடனே அந்த நண்பர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நீ சொல்றதை பார்த்தா விட்டா அந்த ஆணியை நீயே பிடிங்கி விட்டுற போலேடா அப்படின்னு கிண்டலா கேட்டிருக்காருங்க. உடனே இந்த கேசவ என்ன சொல்றாருன்னா, நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் நான் அதை தாண்டா பண்ண போறேன், அதுக்காண்ட தான் நான் இங்கே கூட்டிகிட்டே வந்தது உங்களை அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காங்க. இதை கேட்டால் குட்டைக்கு சரியான கோபமே வந்துருச்சுங்க. என்ன பண்றாருன்னா, நீ என்னடா அப்படி விளையாண்டுட்டு இருக்க, நீ சும்மா சொல்லுவேன்னு பார்த்தா நீ வேணும்னே பிளான் போட்டு கூட்டு வந்த மாதிரி தெரியுது, மிசாம் கம்முன்றா அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு பிறகு உங்க உங்க நண்பர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த நண்பர்களை இன்னொரு நண்பர் என்ன சொல்றாருன்னா, ஆல்ரெடி ஒருத்தர் தைரியமானவர்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த நண்பர் என்ன சொல்றாருன்னா ஒரு சவால் கொடுத்துருக்குறாங்க. அப்படி என்ன சவால்னா, நீ அந்த ஆணியை மட்டும் நீ பிடிக்கிட்டு வந்துட்டேன்னா உன்னை தைரியமான ஆம்பளை நான் ஒத்துக்கிறேன்டா, உண்மையான ஆம்பளையா இருந்தா நீ ஏதாவது பண்ணிப்பாரு அப்படின்றாங்க. இதை கேட்ட கேசவ் என்ன சொல்றாருன்னா, நான் அந்த ஆணி அந்த மரத்துல இருந்து நான் பிடிங்கிருவேன், அதெல்லாம் எனக்கு எந்த கவலையும் கிடையாது, பயமும் கிடையாது, அப்படி பிடிங்கிட்டானா நீ எனக்கு என்ன கொடுப்ப அப்படின்னு கேட்கிறாருங்க. இதை கேட்ட அந்த நண்பர் என்ன சொல்றாருன்னா, நீ ஒருவேளை அந்த மரத்துல இருந்து அந்த ஆணியை பிடிக்கிட்டேன்னா என் கையில ஐநூறுரூவா இருக்குது, அப்படி உன்னை தூக்கி கொடுத்துட்டு நான் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன்டா அப்படின்றாங்க. உடனே இந்த கேசவ் என்ன பண்றாருன்னா, நான் அதுக்கு தயார் அப்படின்னு சொல்றாருங்க. உடனே இந்த குட்டை மற்றும் அவங்க நண்பர்கள் உட்பட எல்லாருமே சத்தம் போடுறாங்கங்க ரெண்டு பேர்த்தையுமே. நீ சும்மாவே இருக்க மாட்டியாடா, அவன் ஏற்கனவே வந்து இந்த இடத்துக்கே கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு இருக்கான், நீ அவனை மேலே மேலே ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்கேடா அப்படின்னு சொன்னோடனே அவங்க இந்த கேசவ் என்ன பண்றாருன்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ ஆம்பளையான்னு கேட்டுட்டான், நான் அதனால வந்து நான் அதை நிரூபிச்சே காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கிட்டே நெருங்கி போயிட்டாருங்க. நெருங்கி போனதுக்கப்புறம் உங்களுடைய நண்பர் இந்த ஒருத்தர் வீரமா பேசினார் இல்லையா, அந்த நண்பர் எதுவுமே பேசலைங்க, அப்படியே அவர் உத்து பார்த்துட்டு இருக்காரு. மற்ற எல்லா நண்பர்களுமே போகாதடா போகாதான்னு எவ்வளோ தடுத்துருக்காங்க. ஆனால் யார் சொன்ன எந்த விஷயத்தையுமே இவர் கேட்கற மாதிரி இல்லைங்க. உடனே பக்கத்துக்கிட்ட அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு அந்த ஆணியை பிடுங்குறதுக்கு ட்ரை பண்றாருங்க. ஆனால் அந்த ஆணி கொஞ்சம் கூட வரவே இல்லை. உடனே கீழே இருந்த ஒரு பெரிய கல் எடுத்துட்டு அந்த ஆணியிலே போட்டு அடி அடி நடிச்சு அந்த ஆணியை ஒரு வழியா வந்து இப்படி புட்டிங்க இப்படி தூக்கி எரிஞ்சிடறாருங்க. அப்படி எரிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆணி இப்படி கையில் எடுத்து பார்க்குறாருங்க. அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த ஆணியில ஏதோ முடி சிக்கல் மாதிரி இந்த மாதிரி கட்டி போட்டு வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கட்டி போட்டு வச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே அப்படியே மிரண்டே போயிட்டாங்கங்க. அப்படி அந்த ஆணியை பார்த்துட்டு என்னடா அப்படி பண்ணிட்டு அப்படின்னு பேசியிருக்க அடுத்த நிமிஷம் தாங்க சூறாவளி காற்று வந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு பே பேரலையா ஒரு புயல் வந்தா அப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு காற்று பலமா வீசியிருக்குங்க. இதை பார்த்தது அவங்களுடைய நண்பர்களுக்கு பூரா தெரிஞ்சிருச்சுங்க, அந்த ஆன்மா தான் எதுவும் வெளியே வந்துருச்சு போல அப்படின்றாருங்க. உடனே இதை கேட்ட கேச என்ன சொல்றாருன்னா, மறுபடியும் மறுபடியும் ஆவி ஆவின்னு இருக்கீங்களா, அந்த ஆவி செத்து போய் எத்தனை வருஷம் ஆகுது, இப்பயுமே அந்த ஆவி உங்களை வந்து பயமுறுத்திட்டு இருக்குது, அந்த ஆன்மாலாம் இங்கெல்லாம் எதுவுமே கிடையாது, தோப்புனாலே மரம் நிறையா இருக்குது, அதனால காத்தடிக்கிறனால அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் கொடுத்துட்டு உங்களுடைய நண்பர்கள் பூரா வந்து அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அன்றைய நேரத்தை பார்த்தீங்கன்னா தோராயமாக நண்பகல் ஒரு மணி இருக்குங்க. அந்த சமயத்தில் அந்த இடத்த தாண்டி இவங்க போகலான்னு முடிவு எடுத்து அந்த சட்டி சாமான்லாம் தூக்கிட்டு இவங்க கிளம்பி வந்துருக்காங்க இல்லையா. அப்படி வந்துட்டு இருக்கும் பொழுது இந்த கேசவனுக்கு ஒரு சின்ன அதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் நடந்து வந்துட்டு இருக்காரு இல்லையா, அந்த ஆணியை வந்து அப்படியே கீழே தூக்கி போட்டாருங்க. ஆனால் மறுபடியும் ஒரு பாக்கெட்ல வந்து ஏதோ ஒன்று குத்துற மாதிரி தெரிஞ்சிருக்கு. உடனே பாக்கெட்ல கையை விட்டுட்டு வெளியே எடுக்கிறாருங்க. அது அதே ஆணி தாங்க. இதை பார்த்துட்டு அப்படியே மிரண்டே போயிட்டாருங்க. சுற்றி இருக்கக்கூடிய அந்த நண்பர்கள் யார்கிட்டயுமே வந்து இந்த விஷயத்த சொல்லவே இல்லை.
அப்படியே அந்த ஆணியை பார்த்துக்கிட்டு என்ன பண்றாருன்னா மறுபடியும் இதை தூக்கி போடணும்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருக்காங்க. தூக்கி போட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு அடி எடுத்து எட்டு வச்சு வராருங்க. அப்படி இந்த இடத்த தாண்டி கடந்து வந்துட்டு இருக்கும்பொழுது மறுபடியும் அவருக்கு வந்து இந்த நெஞ்சு சட்டை பை இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட மறுபடியும் குத்துற மாதிரி தோணி இருக்குங்க. உடனே என்ன பண்றாருன்னா பாக்கெட்டுக்குள்ள கை விட்டு பார்க்குறாரு. மறுபடியும் எடுத்து பார்க்குறாருங்க, அதே ஆணிங்க. சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்கள் பூரா இவர் நின்றுக்கிட்டு ஒரு மாதிரி சிலையா நிக்கிறத பார்த்துட்டு என்னடாச்சு, ஏன் என்ன பண்ணிருக்க, எதை பார்த்துருக்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கேசவன் கையில வச்சிருக்காரு இல்லையா ஆணியை, அதை எல்லாருமே பாத்துறாங்க. டே அறிவு கட்டவனே, நீ அதே பார்த்துட்டு இருக்கியடா, அப்படியே தூக்கி போடான்னு சொன்னோம்லடா, தூக்கி ஓடாம நீ என்னடா அதை வச்சு அழகு பார்த்துட்டு இருக்க, அது என்ன தங்கமா வெள்ளியாடா அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை நண்பர்களும் கேட்டிருக்காங்க. அப்பதாங்க ஒரு விஷயத்தையே சொல்றாரு. டே நான் அந்த ஆணி அப்பயே தூக்கி போட்டேன்டா, மறுபடியும் வந்துருச்சு, மறுபடியும் நான் தூக்கி போட்டேன், மறுபடியும் எப்படி எப்படி பாக்கெட்டுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு தெரிலன்னு சொன்னோன்னே ஐம்பது பேர் வந்து கோவப்பட்டாங்க. நீ என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கியா, ஆவி இல்லை பேய் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க, அப்புறம் அப்படி எப்படி ஆணி வரும் அப்படின்னு சொன்னோன்னே மறுபடியும் இந்த ஆணி வந்து தூக்கி தூரமாக வீசிடுறாங்க. அப்படி தூரமாக வச்சுட்டு மறுபடியும் ஒரு நாலு அடி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் இவரோட பாக்கெட்ல வந்து ஏதோ மறுபடியும் குத்தமா தெரிஞ்சிருக்குங்க. உடனே வந்து டே நில்லுங்கடா நில்லுங்கடான்னு இப்படி பதறி போயிட்டாரு. சுத்தி இருக்கக்கூடிய இந்த நண்பர்கள் பூரா அவர் வந்து நெருங்கி பார்த்துருக்காங்க, என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே பாக்கெட்ல கண்ணு முன்னாடி எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு முன்னாடியே அந்த பாக்கெட்ல இருந்து எடுக்கிறாங்க அதே ஆணிங்க. இதை பார்த்துட்டு அத்தனை பேருக்குமே அப்படியே உதறி போயிடுச்சுங்க. கையால் உடம்புலாம் வேர்த்து வட வடக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா ஆச்சு, என்ன பண்றேனே தெரியலையாடா, ஏதோ அந்த ஆன்மா தான் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னோடனே இவங்க நண்பர்கள் பூரா என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் அந்த காற்று சூறாவளி மாதிரி வீச ஆரம்பிச்சிச்சுங்க. உடனே அந்த இடத்த தாண்டி கட கடன்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு சட்டி முட்டி அப்படியே கீழே பறக்க விட்டுட்டு அவங்க ஓடுக்கு அலறி அடிச்சுட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. துண்டா காணோம் துணியை காணோம்னு. இவங்க எல்லாரும் ஓடுறதை பார்த்துட்டு இந்த கேசவனும் அப்படி மிரண்டு போயிட்டு இவரும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து அந்த தோப்பை தாண்டி உங்களுடைய வீடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்கே நெருங்கி வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த தோட்டத்தை தாண்டி இவங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டு அவங்கவுங்களுடைய வேலையில வந்து செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அன்றைய இரவுல இருந்து தாங்க இந்த கேசவன் அப்படின்றவரோட வாழ்க்கையில அமானுஷ்ய பேய் வீச ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தோப்பை தாண்டி அவங்களுடைய வீட்டுக்கு வந்துட்டு என்ற மாலையில் வந்து உங்களுடைய நண்பர்கள் எல்லாருமே வந்து மீட் பண்ணி பேசிட்டாங்க. என்ன எல்லாருமே பக்கம் பக்கம் தானே இருக்காங்க, அதனால பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கேசவன்றவர் வந்து வீட்டை விட்டு வெளியே வரலங்க, வீட்டுக்கு போனவர். உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, எனக்கு ரொம்ப பயந்தாங்களோடா, எவ்வளோ சொன்னால் கேட்கல, அந்த ஆணியை வேறு அப்படிங்கிட்டான், அது யாருக்காவது தெரிஞ்சுன்னா ரொம்ப சத்தம் போடுவாங்கடா, எனக்கு அந்த ஆவி அந்த இடத்துல இருந்துச்சுன்னு தெரியும், அதனால தான் நான் வேணான்னு எவ்வளவோ தடுத்தேன், யாருமே கேட்கலையடா அப்படின்னு சொன்னோடனே வந்து எல்லாருடைய நண்பர்கள் இருக்காங்களே எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, நம்மளும் எவ்வளோ தடுத்தோம், பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நண்பரை பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீ தாண்டா அவனை ஏற்றி விட்ட, இல்லைன்னா அவன் வந்து போயிருக்க மாட்டான், சவால் கட்டுறேன் சவால் கட்டுறேன்னு அவனை தெரியாமல் பிரச்சனையில மாட்டி விட்டியாடா அப்படின்றாங்க. உடனே அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதா, அவன் வேணும்னே ஆணி அங்கே கையில் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் பாக்கெட்டில் போட்டு மேட்ச் பண்ணிட்டு இருக்கான், நீங்கள் என்னமோ சும்மா பயந்துட்டு இருக்கீங்க அப்படின்றாருங்க. உடனே என்ன சொல்றாருன்னா, சாயங்காலம் தானே, எப்படி நைட் நம்மளை வந்து பார்த்துருவான்டா, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பேச்சுல வந்து தொடர்ந்து பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்பொழுதே சில மணி நேரம் கழிச்சு இந்த கேசவன்றவர் வந்து இந்த உங்களுடைய நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துக்கே வந்துடுறாங்க. அப்படி வந்ததுக்கப்புறம் இவங்க கிட்ட வந்து என்ன ஏதாவது பேசுவார், என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுவார் அப்படின்னு பார்த்தா எதுவுமே பேசுறாங்க. அப்படி உம்முன்னு தலை குனிஞ்ச மாதிரியே இருந்திருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்பொழுதே கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் கழிச்சு அதே பாதையில வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் வந்து இப்போ வந்துட்டு இருக்காங்க, புதுசாக கல்யாணம் ஆனவங்க போல. அப்படி அந்த பொண்ணு பையனும் நடந்து அந்த இடத்த கிராஸ் பண்ணும்பொழுது இந்த கேசவன் இருக்கார் இல்லையா, அப்படி உட்காந்து குனிஞ்சு உட்காந்து இந்த ஒரு எப்படி வராங்க எப்படி பார்த்து இந்த சத்தம் கேட்டுச்சுன்னு தெரியலங்க. டக்குன்னு இப்படி முடிச்ச விட அந்த பொண்ணு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பொண்ணு அப்படியே உத்து விகாரமாக பார்த்துருக்காங்க.
உடனே அவங்களுடைய நண்பர்கள் பூரா என்ன பண்றாங்கன்னா, என்னடா அது இவன் இப்படி பார்த்துட்டு இருக்கான், இப்படிலாம் பார்க்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நமக்கு தெரியும் ஒருத்தர் வந்து சாதாரணமாக பார்க்குற பார்வைக்கு ஒரு மோசமான ஒரு காம பார்வை அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த மாதிரி ஒரு விகாரமான ஒரு பார்வையில வந்து அந்த பொண்ணை வந்து அப்படியே உத்து பார்த்துருக்காங்க. உடனே இந்த கேசவன் அந்த பொண்ணை பார்த்துட்டு இருக்கிறத வந்து அந்த பொண்ணோட கணவர் இருக்கார் இல்லையா, அவரும் பார்த்துறாருங்க இந்த கேசவனை. பார்த்ததுக்கப்புறம் என்னடா இப்படி பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் முறைச்சபடியே எந்த வார்த்தையும் பேசாமல் அப்படியே போயிட்டு இருக்காருங்க. ஆனால் இவர் கேசவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அப்படியே அந்த இடத்த விட்டு இறங்கிட்டு மறுபடியும் அவங்க பின்னாடியே போயிருக்காங்க. பின்னாடி போனதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா அவங்களுடைய கணவர்கிட்ட சொல்லி, மாமா என் பின்னாடி யாரோ வர மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னோடனே அந்த கணவர் இருக்கார் இல்லையா, உடனே டக்குன்னு திரும்பிட்டு யாருங்க நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து மிரட்ட மாதிரி தோணி இருக்காங்க. அந்த கணவர் இருக்கார் இல்லையா, அவருடைய வயசுக்கும் இவருடைய வயசுக்கும் ஒரு நாலு வயசு டிஃபரன்ஸ் இருக்குங்க. என்னப்பா பண்ணிட்டு இருக்க, நீ என்னப்பா அப்படி பண்ணிட்டு இருக்க, பின்னாடி வந்துட்டு இருக்க, யார் நீ, என்னாச்சு அப்படின்னு சொன்னோடனே இவர் வந்து கேசவன் வந்து எதுவுமே பேசலைங்க. பேசாம அப்படியே உத்து பார்த்துருக்காருங்க. உடனே உத்து பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவன் சொல்ற மாதிரி கேட்குற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்களுடைய மனைவி வந்து கையை பிடிச்சி இழுக்க கூட்டிட்டு போய் பார்த்துருக்காருங்க. உடனே இந்த கேசவன் என்றவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த பொண்ணோட கையை மறுபடியும் இப்படி பிடிச்சி இழுக்க பார்த்துருக்காருங்க. இதை பார்த்துட்டு இருந்த அந்த பொண்ணு வந்து காலில் போட்டிருக்க செருப்படுத்து அவர் கேசவனோட கண்ணத்தை சேர்த்து ஓங்கி ஒரு அராஞ்சு விட்டுருதுங்க. உடனே அவருடைய கணவர் வந்து நான் தான் பேசிட்டு இருக்கல, ஏமா அப்படி பண்ண அப்படின்னு சொன்னோடனே என் கையவே பிடிச்சி இழுத்துருக்கா, நீங்க என்ன வேடிக்கை பார்த்துருக்கீங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அவர் ஒருவருடைய கண்ணத்தை சேர்த்து அரைஞ்சிடறாங்க. அரைஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய நண்பர்கள் பூரா அந்த கேசவன் கிட்ட நெருங்கி போயிறாங்க. ஏன்டா அப்படி பண்ணியிருக்கா, நீ எல்லாம் அப்படி பண்ணவே மாட்டியாடா, சம்மந்தமா பண்ணியிருக்க அப்படின்னு சொன்னோடனே அவங்களுடைய நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து அவங்க கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இவர் வந்து அப்படியே கூட்டிட்டு வந்து உங்களுடைய இந்த ஒரு மரத்துக்கு தாங்க உட்காந்துருப்பாங்க, அந்த மரத்துக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. அதுக்கு பிறகு இவங்க செஞ்ச விஷயத்தை பார்த்துட்டு அவங்க மன்னிச்சுட்டு வேற எதுவும் பேசாம பார்த்து கூட்டிட்டு போங்க, அவன் ஏதாவது குடிபோதையில இருப்பான் போல, வேற யாருக்கிட்டையா செருப்படி வாங்காம விட மாட்டேன் போல அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு அவங்களுடைய மனைவி கூட்டிட்டு அவர் வந்து வீட்டுக்கே போயிறாருங்க. இப்படி இந்த நிகழ்வுலாம் நடந்ததுக்கு பிறகு இந்த குட்டைன்னு இருக்காரு இல்லையா, அவர் என்ன பண்ணிருக்காருன்னா அந்த கேசவனை கூப்பிட்டு சத்தம் போட்டிருக்காருங்க. சத்தம் போட்ட பிறகு இவன் சொல்ற கேட்க மாட்டான்டா, அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை போல, அதான் நம்மகிட்ட பேசாம இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் ஈடுபட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வீட்டுக்கே விட்டுருவோம்னு சொல்லிட்டு அவங்க நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து அவருடைய வீட்டுக்கே போய் விட்டுறாங்க. அன்றைய இரவு அப்படியே முடிஞ்சதுங்க. கிராமம்னாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்குங்க, ஒரு ஆலமரத்துக்கு கீழே நிறைய நபர்கள் வந்து பைக்கை நிப்பாட்டி எனக்குள்ள கூட்டுறது வழக்கம். அப்படி இல்லைன்னா ஒரு கொய்யா மரம் இருந்துச்சுன்னா கொய்யா மரத்துக்கு கீழே வந்து டாப் பாய்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேசியிருப்பாங்க. அந்த மாதிரி கொ- கொய்யா மரத்துக்கு கீழே ஆலமரத்துக்கு கீழே உட்காருவாங்க. அதே மாதிரி ஒரு ஆலமரம், அந்த ஆலமரத்துக்கு கீழே உங்களுடைய நண்பர்கள் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. அதே இடத்துக்கு இந்த கேசவன் வந்து நெருங்கி வந்திருக்காருங்க. நெருங்கி வந்ததுக்கப்புறம் வாடா வாடான்ட்டு சாதாரணமாக எப்பயும் போல யதார்த்தமாக நல்லா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. உடனே இவங்க எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்கன்னா, பரவாயில்ல நான் எப்பயாவது நல்லா பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோடனே பழைய விஷயத்தை எதுவும் கிளற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பேசியிருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்பொழுது அந்த பாதையில் வந்து ஒரு கணவன் ஒரு மனைவிங்க, இவங்க கொஞ்சம் வயசானவங்க. அந்த பாதையில் வந்து வண்டியில் வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படி வண்டியில் வந்துருக்கும்போது இவங்களுடைய கடந்து அப்படி தாண்டி போறதுக்கு முன்னாடி அவங்க வண்டிக்கு என்னாச்சுன்னு தெரியல, சடனாக வந்து வண்டி நின்றுது. உடனே என்னாச்சுடா ஏன் இப்படி நின்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த இடத்துல வந்து இந்த வண்டியை வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி செக் பண்ணிட்டு இருக்கும்பொழுது இந்த கேஸ் இருக்கார் இல்லையா, முந்தா நாள் பார்த்த மாதிரியே அதே மாதிரி அப்படி விகாரமாக அவங்களுடைய மனைவி வந்து உத்து பார்த்துருக்காங்க. உத்து பார்த்தது மட்டும் இல்லாமல் அப்படியே பக்கத்தில் நெருங்கி போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த நண்பர்கள் பூரா கவனிச்சிட்டாங்க. என்னடா பண்ணிட்டு இருக்கா, மறுபடியும் இதே தப்பை பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்க ட்ரை பண்ணிருக்காங்க. இவர் உடனே ஏன்னு சத்தம் போட்டுட்டு அவங்களுடைய கண்ணத்தை சேர்த்து இந்த குட்டைன்னு இருக்கார் இல்லையா மின்னஞ்சல் அனுப்புனவர், அவரோட கண்ணத்தை சேர்த்து பலார்னு அரைஞ்சிறாருங்க. அரைஞ்சது பிறகு அந்த வண்டி கிட்ட நின்று இருந்த கணவன் மனைவி வந்து என்னடா அது சண்டை போட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு உத்து பார்த்துருக்காங்க. ஆனால் அவங்களுடைய மனைவி அவர் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறது வந்து அவங்களுக்கு தெரியல போல.
உடனே அந்த சத்தம் போட்டுட்டு சண்டை போட்டுருக்காரு இல்லையா, அடிச்சுட்டு இவங்க அந்த கணவன் மனைவி கிட்ட நெருங்கி வந்துட்டு அவங்களோட மனைவி கிட்ட வந்து தப்பா நடக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. உடனே இதை பார்த்துட்டு இருந்த கணவர் சரி, அங்கே சுற்றி இருக்கக்கூடிய இந்த கிராம மக்களும் சரி, இவரை வந்து அடி வெளுக்க ஆரம்பிச்சிடறாங்க இந்த கேசவனை பிடிச்சிட்டு. அப்படி இவரை பிடிச்சி அடி வெளுத்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய வீட்டிலே போய் சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க, உங்களுடைய பையன் வந்து இந்த மாதிரி தவறான செயலை வந்து ஈடுபட்டுட்டான், ஒழுங்கா சொல்லி வைங்க, ஏற்கனவே ஒரு பொண்ணை வந்து வம்புழுத்தான் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு காதுக்கு செய்தி வந்துச்சு, இப்போ நாங்கள் கண் கூட பார்த்துட்டோம், உங்களோட பையனை வந்து சத்தம் போட்டு வைங்க, கெட மாடு மாடி இத்தனை பேர் நண்பர்களாக சேர்ந்துக்கிட்டு இப்படி நாட்டு இதில் உட்கார்றதே தப்பு, லாக்டவுன் வேற போட்டு தொலைச்சிட்டாங்க, கிராமத்தில் இவங்களோட அட்டகாசம் தாங்க முடியலன்னு சொன்னோடனே எல்லாருடைய நண்பர்களுக்குமே வந்து இது ஒரு அசிங்கம் தானே, நண்பர்களாலே ஒருத்தர் செஞ்சாலே இன்னொருக்கு வந்து கெட்ட பேர் வரும்ன்றது வாஸ்தவம் தாங்க. உடனே அவங்களுடைய நண்பர்கள் பூரா என்ன பண்ணுறாங்கன்னா, உன்னால தான் எங்களுக்கு இந்த பிரச்சனை, இத்தனை நாள் இருந்தால் எந்த கெட்ட பேருமே எங்களுக்கு வந்ததில்லை, இப்போ உன்னால தான் இவ்வளோ பெரிய அவமானமாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேசவன்றவர் வந்து அடிக்கவே போயிட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்களுடைய பெற்றோர் இருக்காங்கல்ல, இந்த கே கேசவனுடைய பெற்றோர்கள், இவங்ககிட்ட சமாதானப்படுத்தி அவரை வந்து வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிறாங்க. இதோட இந்த பிரச்சனை முடிஞ்சான்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய நள்ளிரவே இந்த கேசவன் இருக்கார் இல்லையா, அவங்களுடைய அப்பா அம்மாக்கும் அவங்களுடைய தங்கச்சிக்கும் கொலை நடுங்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்க காத்திருந்துச்சுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இந்த கேசவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய அப்பா அம்மா வந்து சத்தம் போடுறாங்க. சத்தம் போட்டதுக்கப்புறம் ஏன்டா இப்படி பண்ற, ஒழுங்கா கம்முன்றா, நீ எங்கேயுமே வெளியே போனான்னு சொல்லிட்டு உங்களை சமாதானப்படுத்தி வீட்டில் உட்கார வச்சுட்டு அன்றைய இரவு வந்து தூங்கிருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்பொழுது நடுராத்திரி ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். அந்த சமயத்தில் அவங்க எல்லாருமே உறங்கிக்கிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு யாரோ ஒரு லேடிஸ் குரல்ல அம்மா அப்படின்னு கத்துற மாதிரி சத்தம் கேட்குதுங்க. உடனே அவங்களுடைய அப்பா அம்மா வந்து டக்குன்னு முழிச்சிட்டாங்க. முழிச்சிட்டு ஏன்னா அவங்களுடைய பொண்ணை வந்து ப பக்கத்துல இருக்கக்கூடிய ரூம்ல படுக்க வச்சிருக்காங்க. அது வந்து வேற யாரும் கிடையாதுங்க, அந்த கேசவன் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு தங்கச்சி ஒன்று இருந்திருக்குது. அவங்கள வந்து பக்கத்து ரூம்ல படுக்க வச்சிருப்பாங்க போலங்க. திடீர்னு கத்துற சத்தம் கேட்டோடனே அவங்களுடைய அப்பா அம்மா வந்து எழுந்து எந்திரிச்சிட்டாங்க. அப்படி எந்திரிச்சதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த பொண்ணு இருக்கக்கூடிய அந்த ரூமுக்கு வந்து போய் பார்க்குறாங்க. ரூமுக்கு போய் போய் பார்த்து அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேசவன் இருக்கார் இல்லையா, அவர் நடுராத்திரியில் அவங்க பொண்ணோட ரூமுக்குள்ள போய் நிற்கிறாருங்க. இதை பார்த்துட்டு என்ன இந்நேரத்தில் போய் நிற்கிறேன், அவரோட நம்ம கத்துற சத்தம் கேட்டனால நம்ம வந்த மாதிரி எவனும் வந்திருக்கானான்னு சொல்லி போய் நெருங்கி போய் பார்க்குறாங்க. அவங்களுடைய தங்கச்சி ஓன் அழுகுறாங்கங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணே நான் என்கிட்ட தப்பாக நடக்க பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே இவங்க ரெண்டு பேருமே அப்படியே கொலையே நடுங்கி போயிடுச்சுங்க. என்னடா ஆச்சு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, உனக்கு கிறுக்கு இருக்கு எதுவும் முடிச்சிச்சா, இப்படி குடும்பத்தில் இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேசவனை போட்டு அடிக்க ஆரம்பிச்சுறாங்க. அடிச்சது பிறகு வந்து காலையில் உனக்கு ஒரு முடிவு கட்டிடுவோம்டா, இதுக்கு மேலே வந்து உன்னை வீட்டில் வச்சிருக்க முடியாது, அப்படி வச்சிருந்தோம்னா எங்களுக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு படுக்க போகிறாங்க. இந்த அவங்களுடைய பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க பொண்ணுக்கு பக்கத்துல அவங்களுடைய அம்மாவும் படுக்க வச்சுட்டு இவர் வந்து அவங்களுடைய அப்பா கூட்டிகிட்டு போய் படுத்துறாருங்க. அப்படி படுத்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் வந்து அவங்க நல்லா தூங்கிட்டாங்க போலங்க. அப்படி தூங்கினதுக்கப்புறம் மறுபடியும் பேரதிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தூங்கிட்டு இருக்கும் பொழுது மறுபடியும் உங்களுடைய இந்த வீட்டு கதவு இருக்கு இல்லையா, முன்புற வாசல், அந்த கதவை யாரோ ஓங்கி தட்டுற மாதிரி சத்தம் கேட்டுருக்குங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, டக்குன்னு அவங்களுடைய அப்பா வந்து முழிச்சிடறாருங்க. முழிச்சிட்டு பக்கத்துல திரும்பி பார்க்குறாரு. அவருக்கு வந்து சின்ன அதிர்ச்சி. அவங்களுடைய பையன் இருக்காரு இல்லையா, அந்த கேசவன், அவர் அந்த இடத்துல ஆளே காணாங்க. ஆனால் உள்ளாக்கு போட்டிருக்குது, உள்ளாக்கு போட்டிருக்குது. இப்படி சத்தம் போட்டுக்க யாரா தட்ட போறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த வாசல் முன்னாடி போய் நெருங்கி பார்த்துருக்காங்க. வாசல் முன்னாடி என்ன இந்த கதவை வந்து திறந்து பார்க்குறாங்க. வெளியே வந்து பக்கத்து வீட்டுக்காரவங்க.
என்னடா ஆச்சு, ஏன்பா இப்படி வந்து நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே உங்களுடைய பையனை இங்கே வந்து பாருங்க அப்படின்றாங்க. உடனே அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய இந்த பக்கத்துல இந்த படுத்திருந்த பையனை ஆளை காணோம், எப்படி போயிருப்பான், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஞ்சம் வந்து உள்ள வந்து செக் பண்றாங்க. அது வந்து ஓட்டு வீடு. அந்த ஓட்டு வீடோட மேலே இருக்கக்கூடிய விட்டத்தை விரிச்சுக்கிட்டு அந்த மேலே ஏறி அவர் வந்து வெளியே போயிருப்பார் போலங்க. உடனே இவருக்கு வந்து அவங்க சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு இந்த பக்கத்தில் இருக்கவங்க சொன்னாங்க இல்லையா, உங்கள் பையனை வந்து பாருங்கண்டு. இதை கேட்டதுக்கப்புறம் அவங்களுடைய கேசவனோட அப்பா அம்மா அவங்களுடைய தங்கச்சி எல்லாருமே வந்து வெளியே போய் பார்க்குறாங்க. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பக்கத்து அந்த வீட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய இன்னொரு ஓட்டுக்கு மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு ஓ ஓ அப்படின்ற மாதிரி நாய் ஊழன்ற மாதிரி கத்திட்டு இருக்காருங்க. இதை பார்த்துட்டு உங்களுக்கு எதுவுமே புரியலைங்க. என்னடா ஆச்சு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், கிறுக்குத்தனமாக பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து உத்து பார்த்துருக்காங்க. உத்து பார்த்ததுக்கப்புறம் இவங்க எல்லாருமே வந்து இவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவங்க பூரா என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து உங்களுடைய பையன் வந்து சாதாரணமாக செய்கிற மாதிரி தெரில, அவனுக்கு ஏதோ ஒரு அமானுஷ்யமாக ஏதோ ஒன்று தாக்கியிருக்கு போல, காத்துக்கிட்டே படிச்சிருக்கும் போல அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும் பொழுது உங்களுடைய இந்த கேசவனுடைய அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வாழ்நாளே நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு காட்சி இவங்க கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓட்டு வீட்டோட இந்த விட்டத்துக்கு மேலே வந்து ஒரு உட்காந்துட்டு ஓ ஓண்டுட்டு இருக்காரு இல்லையா, அந்த இடத்துல அவங்க உத்து பார்த்துருக்காங்க. அவர் கத்தக்கூடிய அந்த நேரத்தில் பூராமே அவருடைய உடம்புல இருந்து ஏதோ ஒரு கருப்பாக ஒரு புகை மாதிரி வந்துட்டு நிற்கிற மாதிரி உங்களுக்கு வந்து எல்லார் கண்ணுக்குமே தெரிஞ்சிருக்குங்க. உடனே இவங்க எல்லாருமே பதறி போயிட்டாங்க. இதை கண்டிப்பாக இது ஆன்மா வேலை தான் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு அவர் வந்து கீழே இறங்க சொல்லி எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் கீழே இறங்குற மாதிரி தெரியல. அதுக்கு பிறகு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுடைய இந்த சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஒருத்தர் வந்து ஒரு வயதான முதியவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் கையில் இருக்கக்கூடிய விபூதி எடுத்து ஓங்கி அவர்களுடைய மேலே வந்து இப்படி வீசி விடுறாங்க. வீசி விட்டதுக்கப்புறம் அவர் வந்து ஆ ஆ அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாருங்க, ஏதோ தீ பிடிச்சி எறிகிற மாதிரி. அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாருன்னா, ஒழுங்கா கீழே இறங்கி வா, கீழே இறங்கி வான்னு சொன்னதுக்கப்புறம் அவர் வந்து கீழே இறங்கி வந்துட்டாருங்க. கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் இவர் வந்து இயல்பான நிலைமைக்கு மாறி இருக்காருங்க இந்த கேசவன்றவர். உடனே என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எப்படி மேலே போனேன், ஏன் இப்படி எல்லாரும் என்னை டார்ச்சர் பண்ணுறீங்க, என்னை நிம்மதியாகவே இருக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு இவர் வந்து இயல்பான நிலைமையில வந்து அழுக ஆரம்பிச்சிருக்காரு. உடனே சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாந்திரிவாதி இருப்பார்ல, அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர்னு கூட சொல்லாமே, அந்த இடத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனை வந்து நீங்கள் சொல்லுங்கள், அவங்க வந்து இதுக்கான தீர்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மாந்திரிவாதி வீட்டுக்கு வந்து விடிய காலை ஒரு மூணு மணிக்கெல்லாம் அந்த இடத்துக்கு கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போனதுக்கப்புறம் இவங்க மட்டும் கிடையாதுங்க, அந்த ஏரியாவில் ஒரு சிலர் வந்து பக்கத்தில் நெருங்கியிருப்பாங்களே பக்கத்து வீட்டுக்காரங்க, இது யார் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களும் சேர்ந்து தாங்க அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அப்படியே அந்த அருவாக்கு சொல்லக்கூடிய அந்த நபர்கிட்ட போனதுக்கப்புறம் இவங்களுடைய அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே உட்காந்து பக்கத்தில் இருக்க அந்த ஏரியா மக்கள் ஒரு சில பேர் கூட வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே சுற்றி வட்டாரமாக போட்டு உட்கார வந்ததுக்கப்புறம் ஒரு அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர் வந்து உடுக்கையை பிடிச்சி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி உடுக்கை அடிச்ச ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவருடைய அந்த கேசவனுடைய உடம்புல வந்து அந்த ஆன்மா வந்து இறங்கிருச்சுங்க. இறங்கினதுக்கப்புறம் அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய அந்த பூசாரி வந்து, யார் நீ, ஏன் இந்த பையனோட உடம்புல வந்திருக்க, ஏன் இப்படி எல்லாத்தையும் சித்திரவதை பண்ணிட்டு இருக்க, யாருன்னு சொல்லு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவர் ஒரு வார்த்தை சொல்றாங்க. இந்த சொன்ன வார்த்தையை கேட்டு சுற்றி இருக்க எல்லாருக்குமே ஈரக்குலையே நடுங்கிருச்சுங்க. அப்படி அவர் என்ன சொன்னாருன்னா, நான் வேற யாரும் கிடையாது, மூர்த்தி, நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு சுற்றி இருக்கவங்களுக்கு பூரா என்ன பண்றேன்னே தெரியலங்க. என்னடா அது மூர்த்தியா, மூர்த்தினா இப்போ எப்படி வர வாய்ப்பே இல்லையே, ஏற்கனவே மாந்திரிக கட்டுப்பாடு தானே வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நினைவுக்குள்ளே பேசிக்கிறாங்க. அந்த மாந்திரிக கட்டுப்பாடு வேற யாரும் கிடையாதுங்க, இப்போ எதிர்ப்புறத்தில் உட்காந்துருக்காரு இல்லையா, அதே மாந்திரிகவாதி தான். அவருக்குமே லைட்டாக திக்குன்னு ஆயிடுச்சுங்க. உன்னை நான் கட்டி போட்டிருந்தேன், நீ எப்படி வந்த அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவர் எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காருங்க. நான் வந்து இந்த காட்டுக்குள்ளே தான் இந்த புளிய மரத்து தோப்பு இருக்கு இல்லையா, அந்த தோப்புல தான் வந்து இருந்தேன். இந்த பசங்க தான் என்னை வந்து காப்பாற்றிட்டாங்க, அதனால நான் வெளியே வந்துட்டேன். என்னை வெளியே கொண்டு வந்ததுனால நான் இவனையுமே கூட கூட்டிகிட்டு போனோம், இவனை எனக்கு பிடிச்சிருச்சு, அதனால ஒன்று வாழ்ந்தா இவன் கூட வாழணும், அப்படி இல்லைன்னா இவனை தூக்கிட்டு போயிடணும் அப்படின்றக்காக தான் இவனோட உடம்புல வந்து இறங்கினேன் அப்படின்றாருங்க. இதை கேட்டு சுற்றி இருக்கவங்க பூரா மிரண்டு போயிட்டாங்க. ஏன்னா அந்த மூர்த்தின்றவர் வந்து இறந்து வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும். உடனே இந்த மாந்திரிகவாதி சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட போற ஒரு விஷயத்த சொல்றாருங்க. அப்படி என்ன சொல்றாருன்னா, இந்த ஆன்மாவை விரட்ட வந்து சாதாரண காரியம் கிடையாது. ஏற்கனவே நான் கஷ்டப்பட்டு பூஜை பண்ணி தான் அந்த ஆன்மாவை வந்து ஒரு வழிக்கு கொண்டு வந்திருந்தேன். மறுபடியும் இதை தேவையில்லாம திறந்து விட்டு இப்படி பெரிய தப்பு பண்ணிட்டீங்களே அப்படின்றாங்க. உடனே இந்த சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சாமி நீங்க தான் மறுபடியும் அந்த ஆன்மாவை வந்து உங்க கட்டுக்குள்ள வைக்கணும், இல்லைன்னா அது எத்தனையோ பேரை வந்து இப்போ ஏகப்பட்ட தொந்தரவு கொடுக்கும், அது உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னு இருக்காருங்க. இதை கேட்டுட்டு இந்த மாந்திரிவாதி என்ன பண்றாருன்னா, வேற வழி இல்லை, இந்த ஆன்மா இருக்கக்கூடிய அந்த ஏற்கனவே ஒரு புளிய மரம்னு இல்லையா ஆணி அடிச்சிருந்தாங்களே, அந்த புளிய மரத்தையே அப்படி வந்து எரிச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்க. ஏன் அப்படி அந்த மரத்தை எரிக்கணும் அப்படின்னு பார்த்தாங்கன்னா, ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த புளிய மரத்துலாங்க இவர் தூக்கு போட்டு இறந்திருக்காரு. அதனால அந்த மரத்தை அப்படி வேரோடு அழிச்சிட்டாதான் இந்த ஆன்மா வந்து முழுசா அழிக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த புளியந்தோப்புல இருக்கக்கூடிய அந்த மரத்துக்கிட்டே நெருங்கி இவரை வந்து கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிட்டு போனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தொடர்ந்து பூஜை பண்ணி இந்த கேசவனோட ஆன்மாவை வந்து அந்த புளிய மரத்திலே இருக்கிற மாதிரி வச்சு அப்படியே அந்த மரத்தோட வேரோட எரிச்சு விட்டுறாங்க. அப்படி மண்ணெண்ணையும் பெட்ரோலையும் கலந்து இந்த மரத்துக்குள்ள ஊத்துனதுக்கப்புறம் திக்கு திக்குன்னு எரிஞ்சிட்டு இருக்கு இல்லையா, அப்படி எரிஞ்சிட்டு இருக்கும்பொழுது சுற்றி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் பூரா அப்படியே உத்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மரத்துல ஏதோ ஒரு ஓன்னு அழுகிற மாதிரி ஒரு ஆங்காரமா ஒரு சத்தம் கேட்டுருங்க. அந்த சத்தத்தை கேட்டோடனே உங்க எல்லாருமே தெரிஞ்சிச்சுங்க, இது மூர்த்தியோட ஆன்மா தான் அப்படி கத்திட்டு இருக்கு அப்படின்ட்டு. உடனே இந்த பக்கத்துல படுக்க போட்டிருக்காங்க இல்லையா, கையை கட்டி போட்டு இந்த கேசவன்றவர், அவர் வந்து அப்படியே ஏதோ ஒரு கழுத்தை வெட்டினா அந்த ஆடு துடிக்கும் இல்லையா, அதே மாதிரி விடுக்கு விடுக்குன்னு துடிச்சிருக்காருங்க. அப்படி துடிச்சிட்டு இருக்கும்பொழுது அந்த ஆன்மா அங்கனுக்குள்ள இருக்க அலற சத்தமும் அப்படியே அந்த நெருப்பு குழம்புல வந்து அப்படி ஏதோ ஒரு கரிய உருவம் அப்படியே புகை புகை அப்படின்ட்டு கத்துற மாதிரி ஒரு மனித ரூபத்துல அவங்க எல்லாருடைய கண்ணுக்குமே அப்படியே தத்ரூபமா தெரிஞ்சிருக்குங்க. உடனே இதை பார்த்துட்டு இருந்தவங்க அப்படியே வந்து உத்து பார்த்துருக்காங்க, இந்த கேசவனுக்கு என்ன ஆச்சு அப்படின்ட்டு பார்த்துருக்காங்க. ஒரு சில மணி நேரத்தில் அந்த பூ அந்த மரம் வந்து அப்படியே வேரோட எரிஞ்சிருச்சு இல்லையா, எரிஞ்சதுக்கப்புறம் இவர் வந்து இயல்பான நிலைமைக்கு வந்து அப்படியே வாயில அந்த வாணி வடிகிற மாதிரி அப்படியே வந்து மயக்கம் போட்டிருக்காருங்க. அப்படி மயக்கம் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு முழிக்க வச்சு அவர் முகத்தில் தண்ணி அடிச்சதுக்கப்புறம் அவர் வந்து எதுவுமே யாவும் இல்லைங்க. அந்த ஆன்மா வந்ததும் யாவும் இல்லை, எதுவுமே யாவும் இல்லை, இயல்பான நிலைமைக்கு வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் தாங்க அவங்க எல்லாருக்குமே நிம்மதியாக வந்திருக்கு. உடனே இந்த மாந்திரிவாதிகிட்ட பெரிய நன்றி சொல்லிட்டு இவங்க வந்து அந்த கேசவன்றவர் வந்து வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்லணுங்க. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே தோப்புல வந்து இந்த மூர்த்தி அப்படின்றவருடைய தோப்பு தாங்க இந்த புளியந்தோப்பு. அவருக்கு கல்யாணமாகி ஒரு ரெண்டு பசங்க இருந்திருக்காங்கங்க. அப்படி இருக்கும்பொழுது நல்லா தாங்க அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு, சந்தோஷமா இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் இவர் வந்து கொஞ்சம் சபல புத்தி கொண்டவர்னே சொல்லலாம். ஏகப்பட்ட பெண்கள் கிட்ட பழகுறது, தப்பான பார்வையில் பார்க்கறது, அந்த மாதிரி செயலில் வந்து இச்சையான ஒரு செயலில் தாங்க ஈடுபட்டு இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்பொழுது அவங்களுடைய ம தினசரி குடிக்கக்கூடிய ஒரு குடியாரன்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்பொழுது அன்றைய இரவு பார்த்தீங்கன்னா தோராயமா ஒரு இறக்கக்கூடிய ஒரு மூன்று நாளுக்கு முன்னாடிங்க அவங்களுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க மனைவி கிட்ட போயிட்டு அவங்க வந்து தவறான இதில் வந்து செயல்பட ட்ரை பண்ணியிருக்காருங்க. உடனே அவங்களுடைய மனைவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு இப்போதைக்கு விருப்பம் இல்லை, என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, என்னை விட்டுருங்க அப்படின்ட்டு இருக்காங்கங்க. ஆனால் இதையுமே கேட்காம ஒரு வலுக்கட்டாயமாக வந்து ஒரு செயலில் ஈடுபட்டனால கோவத்தில் ஆத்திரத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவருடைய பிறப்பிறப்பு இருக்கு இல்லையா, அதே இடத்துலயே வந்து ஓங்கி மிதிச்சிட்டாங்க. அப்படி மிதிச்சதுக்கப்புறம் அப்படி வழியில வந்து துடியா துடிச்சு போயிட்டாருங்க இந்த மூர்த்தின்றவர். அதுக்கு பிறகு இந்த மூர்த்தின்றவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்களுடைய மனைவி கிட்ட வந்து எந்த விஷயத்தையுமே பேசாம அப்படியே அந்த வீட்டை விட்டு தாண்டிட்டு இந்த தோப்புக்குள்ளே தாங்க ரெண்டு மூணு நாளா வந்து அப்படி படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்காரு. அதன் பிறகு என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து இந்த மிதிச்ச இடத்துல வந்து ரொம்ப வலி தாங்க முடியாமல் இருக்கும் போலங்க. இதை வந்து யார்கிட்டையுமே சொல்லாமல் அப்படியே ஒரு மாதிரியா விஸ்கி விஸ்கி ஒரு மாதிரி கோணிட்டாக தாங்க நடந்திருக்காரு. இதை யார்ட்டையும் சொன்னால் நம்மளை அவமானப்படுத்திடுவாங்களோ, அசிங்கமாயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல நினச்சிட்டே இருந்தவர் யார்கிட்டையும் எதுவுமே சொல்லாமல் இந்த தோப்புல வந்து ஒரு நாள் வந்து தூக்கு போட்டு தொங்கியிருக்காருங்க. அதுக்கு பிறகு ஒரு தூக்கு போட்டு தொங்கினதுக்கப்புறம் பக்கத்து தோப்புக்காரங்க யாராவது ஒரு வாரம் ஒருத்தவங்க இங்கே வருவாங்க இல்லையா, மூணு நாள் ஆச்சு ஆளைய காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி வந்ததுக்கப்புறம் அவர் வந்து அந்த இடத்துல வந்து அப்படி தொங்கிட்டு இருக்கிறத வந்து பார்த்துட்டு மிரண்டு போயிட்டாங்க. அப்படி மிரண்டதுக்கப்புறம் அவர் எடுத்துகிட்டு போய் காவல் நிலையத்தில், ஏன்னா தற்கொலை அப்படின்னா காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு கடைசியில் ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு இவர் வந்து போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணிட்டு அந்த இறுதி சடங்குலாம் முடிச்சிடறாங்க. முடிச்சது பிறகு கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டம் யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருந்திருக்குது. ஆனால் அதுக்கு பிறகு அவங்களுடைய இந்த ஏரியா மக்களுக்கே ஒரு பிரச்சனை உண்டாச்சுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் இறந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் இரண்டு வார காலகட்டத்திற்கு பிறகு அவங்களுடைய ஏரியா மக்கள் பூரா நள்ளிரவு தூங்கிட்டு இருக்கும் பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க இல்லையா, கதவை வந்து யாரோ தட்டுற மாதிரி சத்தம் கேட்டுருக்குங்க. உடனே வந்து அந்த கதவுல தோட்ட தட்டுற சத்தம் கேட்டதுக்கப்புறம் வெளியே வந்து பார்ப்பாங்க. வெளியே வந்து பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. உடனே வந்து மறுபடியும் கதவை மூடிட்டு போயிடுவாங்க. அடுத்த கதவு தட்டும், அடுத்த கதவு தட்டுறதுன்னு மறுபடியும் வெளியே வந்து பார்ப்பாங்க. இப்படி இந்த கதவு தட்டக்கூடிய கூடிய அந்த வீடு புறமே வந்து யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதில் யாராவது ஒரு பெண்மணியோ இல்லை திருமணமானவங்களோ வயசு கம்மியான அந்த பெண்மணி இருக்கக்கூடிய வீடாக தாங்க இருக்கும். வயசானவங்களோ இல்லை வேற யாரும் தாத்தா பாட்டியோ சின்ன பையங்களோ யாரும் தொந்தரவு பண்ணுறதில்ல. இவர் டார்கெட்டு புறமே அந்த பெண்கள் அந்த மாதிரி இருக்க மாதிரி இருக்கக்கூடிய வீடை புறம் தட்டுறது, யாராவது நடு ரோட்டில் வந்து இந்த நேரம் கட்ட நேரத்துலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் போனால் அவங்களை ஆக்கிரமிப்பு பண்ணுறது, அந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு செயலில் தாங்க அவர் ஈடுபட்டுட்டே இருந்திருக்காரு. இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஏரியா மக்கள் பூரா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மூர்த்தியோட மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயத்த சொன்னதுக்கப்புறம் அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்திற்கு பிறகு அந்த மூர்த்தியோட மனைவி அவங்களோட பிள்ளைகள்லாம் இருக்காங்க இல்லையா, அது அதே மாதிரி உங்களுடைய வீட்டு கதவை தட்டுற மாதிரி சத்தம் கேட்டிருக்காங்க. தட்டுற சத்தம் கேட்டதுக்கப்புறம் அவங்க வந்து திறக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அந்த மூர்த்தியோட வாய்ஸ் கேட்டிருக்குங்க அழுகுரலோட. இந்த மூர்த்தியோட மனைவி பேரை வந்து மென்ஷன் பண்ணலங்க, ஆனால் அதனால தான் சொல்லலை. உடனே அவங்களோட மனைவி பேரை கூப்பிட்டு ஒரு வந்து அப்படியே அழுகுற குரல் குரலில் வந்து ஒரு கூப்பிட்டுட்டே இருந்திருக்காருங்க. இதை தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களோட மூர்த்தி மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களுடைய அப்பாவுக்கு வந்து விஷயத்த சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் அவங்களுடைய அப்பா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அவர் வந்து கொஞ்சம் அந்த ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு நபர் தான். அவர் வந்து ஒரு சில பூஜையெல்லாம் பண்ணி இந்த வீட்டுக்கிட்ட மட்டும் வராத அளவுக்கு மாந்திரிக கட்டுப்பாடு வச்சிருக்காருங்க. அதனால உங்களுடைய வீட்டை மட்டும் தொந்தரவு பண்ணாமல் சுற்றி இருக்க எல்லாத்தையுமே போட்டு தொந்தரவு பண்ணியிருக்குங்க. உடனே இந்த விஷயத்தை கேட்டுட்டு அவங்களுடைய மக்கள் பூரா என்ன பண்ணுறாங்கன்னா, ஏங்க இப்படி முட்டாள்தனமாக பண்ணிட்டீங்க, அப்படி கட்டு போடுறாத இந்த ஆன்மாவை மொத்தமாக கட்டு போட்டிருக்க வேண்டியதானே, இப்படி எல்லாத்தையும் போகிறவங்களை பூரா தொந்தரவு பண்ணிட்டு இருக்குது, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே சண்டைக்கு வந்துட்டாங்க. சண்டைக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க அந்த சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், அந்த மூர்த்தியோட மனைவி இருக்காங்க இல்லையா, எல்லாருமே ஒரு முடிவுக்கு வராங்க. இது எப்படியாவது நம்ம ஒரு மாந்திரியவாதியை பார்த்து இதுக்கான ஒரு முடிவு பண்ணி வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெரிஞ்ச மாந்திரியவாதியை பார்த்து அந்த கிராமத்துக்கே கூட்டிகிட்டு வந்துட்டு இதே மாதிரி புளிய மரத்தில் வந்து ஆணி அடிச்சு வச்சுட்டா அந்த ஆன்மா வந்து வெளியே வராது. ஆனால் இது ஆக்ரோஷமாக இருக்கிறதுனால அந்த ஆணியை வந்து நம்ம வெளியே யாருமே எடுத்துறாத அளவுக்கு பார்த்துக்கணும். ஏன்னா ஒருவேளை மரம் வெட்டுறோம், அந்த ஆணி வந்து வெளியே வருது அப்படின்னா அந்த ஆன்மா வெளியே வந்துடும், அதோட வீரியமும் அதிகமாக இருக்குது, ஏகப்பட்ட பேருக்கு தொந்தரவாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அந்த ஆன்மாவை ஏகப்பட்ட பூஜைகள் பண்ணி அந்த இடத்துல வந்து அடைச்சி வச்சிருக்காங்க. ஆனால் அதன் பிறகு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் தாங்க இருந்திருக்குது. ஆனால் அந்த கேசவன் இருக்கார் இல்லையா, அவர் ஏழு எட்டு வருஷம் கழிச்சு தாங்க அந்த ஆணியவே பிடுங்கி மறுபடியும் இந்த பிரச்சனையை வந்து ஊருக்குள்ளே கொண்டு வந்திருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட எல்லா மக்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, கேசவனை பார்த்துட்டு சத்தம் போட்டுருக்காங்க, ஏன்பா அப்படி பண்ணுற, உனக்கு ஆவி பேய் மேலே நம்பிக்கை இல்லைன்னா உன்னோட வச்சுக்கோ, மற்றவங்களுக்கு நம்பிக்கை இருக்குதுன்னா அதை ஏன் இப்படி நீ தொந்தரவு பண்ணுற, ஆணியெல்லாம் பிடிங்கிற வேலையெல்லாம் இனிமேல் வச்சுக்கூடாது, இந்த மாதிரி எந்த ஒரு செயலையுமே நீ ஈடுபடக்கூடாதுன்னு சத்தம் போட்டு அவர் வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சுறாங்க. இப்போ கூட நிறைய கிராமத்தில் வந்து இந்த புளிய மரத்தில் வந்து ஆணி அடிக்கிறது அப்படின்றது வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது நைன்டிஸ் காலத்தில் வந்து ஏகப்பட்ட பேர் செயலில் ஈடுபட்டிருப்பாங்க. கிராமத்தில் எப்பயும் கூட இருக்குது. அதே மாதிரி எங்கள் கிராமத்துலையுமே இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டிருப்பாங்கங்க. மற்றபடி இந்த சென்னை அந்த மாதிரி இடத்துல வந்து இந்த மாதிரி செயலை வந்து தெரியாது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதாம் காலகட்டத்தில் லாக்டவுன் டயத்தில் என்னுடைய நண்பர்களுக்கும் எனக்கும் நடந்தது பிரதர். இந்த சம்பவத்தை கொஞ்சம் கூட மாறாமல் உங்களுக்கு மின்னஞ்சலாக அனுப்பிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு இருக்காங்க. இந்த மின்னஞ்சலை அனுப்பிய குட்டை அப்படின்ற ஒரு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. மீண்டும் இது போன்ற தரமான சுவாரஸ்யமான த்ரில்லான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.